Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
பரதநாட்டியத்துல போதிய பயிற்சி இல்லாத ரஜினியோட மகளுக்கு ஐநா சபையில ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது எப்படின்னு முன்னணி பரதநாட்டிய கலைஞர்கள் சில பேர் விமர்சிச்சிருக்காங்க. சமீபத்துல ஐநா மன்றத்தோட தலைமையகத்துல உலக பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டுச்சு. இந்த விழால சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட மூத்த மகளான Aishwarya Rajinikanth பரதநாட்டியம் ஆடியிருக்காங்க. இதன் மூலமா ஐநா மன்றத்துல இந்தியாவுடைய சார்பாக நடனம் ஆடுற முதல் பெண் அப்படின்ற பெண்மையை பெற்றாங்க Aishwarya Rajinikanth. இந்த நேரத்துல ஐநா சபையில Aishwarya Rajinikanth பரதநாட்டியம் ஆடுற வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல பரவிருக்கு. இதை பார்த்து பல முன்னணி நடன கலைஞர்கள் சரியான பயிற்சி இல்லாததுனால ஐஸ்வர்யாவோட நடனத்துல நளினம், துல்லியம் இது எதுவுமே இல்லை அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பரதத்துக்கு பெயர் போன தமிழகத்துல தங்க வாழ்க்கையே பரதக்கலைக்காக அர்ப்பணிச்ச பல முன்னணி பரத கலைஞர்கள் இருக்கும் போது ரஜினியோட மகள் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக ஐஸ்வர்யாவுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கதா தங்களுடைய மனக்குமுறலை சொல்லியிருக்காங்க. சமீபத்துல ஐநா சபைக்கான பெண்கள் முன்னேற்ற தூதுவரா Aishwarya Rajinikanth நியமிக்கப்பட்ட போதும் இதே போன்ற விமர்சனம் ஒண்ணு எழுந்துச்சு. இதுக்கிடையே ஐஸ்வர்யா நடனமாகிற இந்த வீடியோ ஒரு சில பாவங்களை மட்டுமே காட்டப்பட்டிருக்கதாகவும் முழு வீடியோவும் பார்த்த பின்ன விமர்சிக்கலாமே அப்படின்னு சில பேரும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.